அடிக்கடி டாக்ஸியில் பயணம் செய்பவரா? அப்போ ஃபாஸ்ட் ட்ராக் ஆப்பை டவுன்லோட் செய்து ரூபாய் 50 டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
வருண், பிரதமர் மோடி வீட்டுல ஒரு விசேஷமா
ம். விசேஷமா பால் காய்ச்சறாரா?
பால் காய்ச்சறாரு. அவருக்கு வீடே இல்லையாப்பா, நாடுதான் அவருடைய வீடுன்றாரு.
ம்.
அதனாலதான் சொல்றேன் அவருடைய வீட்டுல விசேஷமா.
நாடுதான் வீடுன்னா வேற எங்கேயும் கோயில் கட்ட போறாங்களா?
கோயில்லாம் கட்டல, புதிய நாடையே கட்ட போறாராம்.
ஆ. ம்.
புதிய இந்தியா பிறக்க போகுதுப்பா.
ஆஹா, இன்னொரு தங்கச்சி பாப்பாவா?
ஆமா,
எத்தனை இந்தியாங்க பறக்கும்?
அது வாட்டுக்கு நம்ம பெத்து போட்டுக்கிட்டே இருக்கலாம், ஒன்னும் பிரச்சனையே கிடையாது.
ம். ஆ.
என்ன டீட்டெயில் பேசியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம வந்து ஷோக்குள்ள போய் பார்த்துருவோம்.
Welcome to the imperfect show. நான் உங்கள் வருண்.
நான் உங்கள் வெங்கடேஷ். ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show.
புதிய இந்தியா எப்போ பிறக்க போகுதுங்கிற அந்த டேட்டை பாக்குறதுக்கு முன்னாடி புதிய கட்சி தொடங்கியிருக்காருல்ல விஜய்.
திருத்தம், கட்சி பேரை மட்டும்தான் அறிவிச்சிருக்காரு, இன்னும் வந்து பதிவே பண்ணல.
ஆ. ஆமா, கட்சி. சரி, அதான் கட்சி வந்து அறிவிப்பு வெளியிட்டு இருக்காருல்ல, தமிழக வெற்றி கழகம். இதை பத்தி நம்ம இம்பர்ஃபெக்ட் ஷோல இருந்து சர்வே நடத்துறோம். நேத்தே சொல்லியிருந்தோம். இன்னைக்கும் அந்த சர்வேல நீங்க கலந்துக்குங்க. கலந்துக்காத இருந்தவங்க வந்து இன்னைக்கும் கலந்துக்கலாம். கீழே வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயும் டிஸ்கிரிப்ஷன்லயும் அதுக்கான லிங்க் வந்து இருக்குது.
நேத்து நிறைய ரெஸ்பான்சஸ் வந்துருந்துச்சு, ஆர்வமா எல்லாரும் வந்து பதில் சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமா, சரி, புதிய இந்தியா எப்போ பிறக்க போகுது?
புதிய இந்தியா எப்ப பிறக்க போகுதுன்னு இன்னும் ஒரு 20 நாள்ல சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு பிரதமர் மோடி.
ஏன் 20 நாள்ல என்ன பண்ண போறாராம்?
20 நாள் நீங்க வந்து 1.5 வருஷமா வந்து நான் வந்து என்னை கட்சி கூட்டத்துல பார்த்திருக்கலாம், இல்ல கோயில் திறப்பு விழாவில பார்த்திருக்கலாம், ரோட் ஷோல பார்த்திருக்கலாம்.
ரோட் ஷோல பாத்துருக்கலாம், சிங்கத்தை போட்டோல பாத்துருக்கலாங்கிற மாதிரி இருக்கே, சொல்லுங்க.
முக்கியம் ஆமா, எங்க பாக்கணுமோ அங்க தவிர மத்த எல்லா இடத்துலயும் பார்த்திருப்பீங்க. ஆனா இதுக்கெல்லாம் பின்னாடி திரைமறைவுல 1.5 வருஷமா நான் வந்து ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆஹா.
கிட்டத்தட்ட 15 லட்சம் பேர்கிட்ட நான் வந்து அட்வைஸ் வாங்கியிருக்கேன், அறிவுரைகள் வாங்கியிருக்கேன். எதுக்கு அப்படின்னா இந்தியாவை புதிய திசையை நோக்கி கொண்டு போறதுக்காக வந்து பல திட்டங்களை நான் வந்து கொண்டு வந்திருக்கேன்.
எப்படி லெப்டா ரைட்டா?
அது அவர் தான் சொல்லணும், ரைட்ல தான் இருக்கும்.
ரைட்ல தான் அவங்க போவாங்கன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே.
அந்த திசையை நோக்கி போறதுக்கான பிளான்ஸ் எல்லாம் வகுத்துட்டேன்.
ம்.
இன்னும் ஒரு 20 நாள் தான் அப்படி ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணி உங்க முன்னாடி நான் ப்ரெசென்ட் பண்ணிடுவேன்.
ம். ஓஹோ.
அப்ப தொடங்கி இந்தியா புது இந்தியா வந்து பிறந்துரும், நம்ம வாட்டுக்கு வந்து அதிவேகத்துல போய்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு இருக்காரு.
ம். ஓகே, அப்ப 20 நாள்ல என்னமோ ஒண்ணு அறிவிக்க போறாரு.
அறிவிக்க போறாரு.
ஆனா அப்ப வரையும் அப்ப தேர்தல் ஆணையம் வந்து தேர்தல் தேதி வெளியிட மாட்டாங்களோ? ஒருவேளை வெளியிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அந்த தேர்தல் நடத்தை விதிகள்லாம் வந்துரும்.
ஆமா, அதனால வந்து மெதுவா இவர் அறிவிச்சதுக்கு அப்புறம் பிளான் போட்டதுக்கு அப்புறம் தான் வந்து சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
பட் ஆனா இவருக்கு தெரியாது எந்த தேதிங்கிறது.
தெரியாது, போன தேர்தலுக்கு அப்படிதான் பண்ணாங்க.
ஆனா பிளான் பண்ணியிருக்காரு 20 நாள்ல. ஆமா, ஆனா வந்து அவரை எங்க பாக்கணுமோ அங்க பாக்கலன்னு நம்ம சொல்லியிருந்தோம்ல. நாடாளுமன்றத்துக்கு அவரை வர வைக்கிறதுக்கே எதிர்கட்சிகள் என்ன பண்ணாங்க, நம்பிக்கையில்லா தீர்மானம் எல்லாம் கொண்டு வந்தாங்க.
ஆமா.
இப்ப என்னடானா இந்த கூட்டத்தொடர்ல மட்டுமே 3 நாள் வராரு. இன்னைக்கு வேற சாயந்தரம் வந்து ராமர் கோயிலை பத்தி பேச போறேன் அப்படின்னு இருக்காரு.
அது நம்ம பேசி முடிக்கிறதுக்குள்ள வந்துச்சுன்னா அதையும் அவர் முடிச்சிட்டாருன்னா நம்ம அப்டேட் பண்ணி சொல்லலாம்.
ஆனா பாருங்க, மணிப்பூர் பிரச்சனை பத்தி கேட்டோம், அதை சொல்லாமே வேற ஏதோ பேசிட்டு போனாரு.
ம். ம். ம்.
விலைவாசி பத்தி கேட்டோம், அதை சொல்லாமே வேற ஏதோ பேசிட்டு போனாரு.
ஆமா.
இன்னைக்கு வந்து நாடாளுமன்றத்துல வந்து கடைசியா ராமர் கோயிலை பத்தி பேசுறேன்னு வராரு.
ஆமா.
மக்களுக்கான விஷயங்களை பத்தி எப்பதான் பேசுவாருன்னு தெரியல எனக்கு.
ஆமா. ஆனா மக்களுக்காக நாங்க ஒரு விஷயம் பண்ண போறோம்னு அமித்ஷா வந்திருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, சிஏஏ சட்டம் இருக்குல்ல, அதை வந்து நாங்க கொண்டு வர போறோம் அப்படின்ட்டு இருக்காரு. எப்ப? நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே அது வந்துரும் அப்படின்ட்டு இருக்காரு.
ஆமா, அப்ப வந்து
ஒருவேளை அந்த 20 நாள் அதுவா இருக்குமோ?
20 நாள் அதுவா கூட இருக்கலாம். ஏன்னா இப்ப இந்த வீடியோ நம்ம பேசிட்டு இருக்கும் போதே ஆளாளுக்கு யோசிச்சிருப்பாங்க, என்னவா இருக்கும் என்னவா இருக்கும், எதுக்கு ஏடிஎம் கார்டை எடுத்து வச்சுக்கோமா அப்படின்லாம் வந்து எல்லாம் யோசிச்சுட்டு இருப்பாங்க.
இருப்பாங்க. சரி, என்ன பண்றாங்கன்னு பாப்போம். இந்திய நாடாளுமன்றத்தோட கடைசி கூட்டத்தொடர் இன்னைக்குதான் முடிய போகுது.
கடைசி கூட்டமா? ஏன் அதுக்கப்புறம் நாடாளுமன்றம் இருக்காதுன்றியா?
இல்ல இல்ல, அப்படி சொல்லல. இந்த 17வது மக்களவையோட கடைசி கூட்டத்தொடர்.
ஓ.
எப்போ இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர்லாம் முன்கூட்டியே முடிச்சுதான் நம்ம பார்த்திருக்கோம். இப்போ வந்து 9ஆம் தேதியோட முடியுதுன்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு வரையும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாங்க. சரி, கடைசி நாள் என்ன பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தா, மக்களவையில என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ராமர் கோயிலை பத்தி பேசுவோம் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் அழைப்பு விடுத்திருக்காங்க.
ஓஹோ.
எல்லா எம்பிக்களும் அதன் மீது விவாதம் நடத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 193வது விதிப்படி இந்த விவாதம் வந்து நடந்துகிட்டு இருக்கு இப்போ.
எல்லாரும் கண்டிப்பா பிரசன்ட் ஆயிருக்கணும்னு வேற வந்து அறிவுறுத்தல்லாம் வந்து விட்டுருக்காங்க போல இருக்கு.
ஆமா, நான் ராமரை பத்தி பேசுறோம், வரலன்னா அப்புறம் பாத்துக்குங்க அப்படின்ட்டு இருக்காங்க. இதுல வந்து என்னன்னா, ஏற்கனவே நம்ம இங்க அம்பேத்கர்ல ஆரம்பிச்சு நேரு எல்லாருமே சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, மதமும் அரசியலும் வந்து கலக்கக்கூடாது அப்படின்னு.
கூடாது.
நாடாளுமன்றத்துக்குள்ளேயே இவங்க வந்து ராமர் கோயிலை பத்தி பேசுறது இப்ப சர்ச்சை தான் ஆயிருக்குது. ஏன்னா இந்த விஷயம் வந்து ஒரு தனியார் ட்ரஸ்ட் வந்து இந்த ராமர் கோயிலை கட்டி எழுப்பியிருக்காங்க.
நடத்துறது.
அதையே நாடாளுமன்றத்துக்குள்ள விவாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே இருக்கு. பட் ஆனா தேர்தல் வருதே அப்படிங்கிற மாதிரிதான் பிஜேபி டீல் பண்ணிட்டு இருக்காங்க.
பிஜேபி டீல் பண்றாங்க.
ம்.
இதுல என்னன்னா, தமிழ்நாட்டு தரப்புல இருந்து எம்பிக்கள்லாம் வந்து இலங்கையில வந்து நம்மளுடைய தமிழக மீனவர்கள் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க.
ம்.
கடல்ல இருந்து அவங்களுடைய போட்டெல்லாம் வந்து பறிமுதல் பண்ணிடுறாங்க. கடந்த சில வாரங்கள்ல மட்டும் ஒரு 88 மீனவர்களை கைது பண்ணிட்டாங்க.
ம்.
இதை பத்தி நாங்க முதல்வர் கடிதம் எழுதியிருக்காரு பிரதமருக்கு.
ஆமா.
ஆனா வந்து அதுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணல. அதை பத்தி விவாதிக்கணும்னு சொல்லிட்டு திமுக தரப்புல வந்து ஒரு ஒத்திவைப்பு தீர்மானம் கொண்டு வராங்க.
ம். ம்.
எங்க வரலாற்று சிறப்பு முக்கிய ராமர் கோயிலை பத்தி நம்ம விவாதிக்க போறோம், இதெல்லாம் ஒரு விஷயமா, இதெல்லாம் இப்ப விவாதிக்க முடியாதுன்னு சொல்லி அனுமதியை மறுத்துட்டாரு.
ம். அதுவும் வந்து அவங்க தமிழ்நாடு மீனவர்கள் மட்டும் இல்ல, இந்திய மீனவர்கள் அவங்க. அப்படி இருக்கும்போது அதை பத்தி பேசவும் இல்ல, கடிதத்துக்கும் ரெஸ்பான்ஸ் இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கேயுமே வந்து கடிதம் மட்டும்தான் அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் அழுத்தம் கொடுக்கணும். ஏன்னா இலங்கை கடற்படை வந்து எல்லை மீறி தான் போயிட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயத்துக்குமே முதல்வர் வந்து கடிதம் அனுப்பியிருக்காரு. மெட்ரோ ரயில் திட்டத்தோட 2வது கட்ட பணிக்கு வந்து நீங்க ஒப்புதலே கொடுக்கல, அதனால தாமதமாயிட்டே இருக்கு, நிதியும் வரல. ஏன்னா மத்திய அரசு பாதி, மாநில அரசு பாதி சேர்ந்துதான் வந்து நிதி கொடுத்துட்டு இருக்காங்க மெட்ரோக்கு.
கொடுத்துட்டு இருக்காங்க.
உங்க பக்கம் இருந்து ஒப்புதல் வந்தாதான் நாங்க வேலையை நடத்த முடியும் அப்படின்னு சொல்லி அதுவும் ஒரு கடிதம் அனுப்பியிருக்காரு.
இப்போதைக்கு எங்க கை காசை போட்டு நாங்க வந்து இருக்கிற வேலையை வந்து ஆரம்பிச்சிருக்கோம். ஆனா இப்படியெல்லாம் ரொம்ப நாள் தொடர முடியாது, நெருக்கடியா இருக்கு, சீக்கிரம் ஒப்புதல் கொடுங்க அப்படின்ட்டு இருக்காங்க.
ம். அதே மாதிரி இன்னைக்கு மக்களவையில ராமர் கோயிலை பத்தி பேசுறாங்க. மாநிலங்களவையில வெள்ளை அறிக்கையை பத்தி பேசுறாங்களாம்.
ம்.
அங்க ராமர் கோயில் இல்லையா?
ஓஹோ, அப்படியா? அங்க அட்லீஸ்ட் அங்கேயாவது அந்த விவாதம் நடக்குதேன்னு கேட்போம்.
ம். ஆ.
இன்னொரு பக்கம் இந்த மக்களவையில சு வெங்கடேசன் எம்பி அவர் பேசும்போது என்ன சொன்னாருன்னா, பெட்ரோல் விலை கடந்த 10 ஆண்டுகள்ல 3.5 மடங்கு வந்து அதிகரிச்சிருக்கு.
ம்.
இங்க அந்த வரி, டீசலுடைய வரி வந்து 9 மடங்கு அதிகரிச்சிருக்கு.
ம். ஓகே.
கார்பரேட் டாக்ஸ் 2014க்கு முன்னாடி 33%, நீங்க அவங்க வந்து நோவக்கூடாதுன்னு சொல்லி குறைச்சு அதை 22% ஆக்கியிருக்கீங்க.
ம்.
இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் யாரு?
யாரு?
நேருன்னுவீங்களா நீங்க அப்படின்னு அவர் கேள்வி கேட்டிருக்காரு சு வெங்கடேசன்.
நேரு தான் காரணம்.
என்ன எல்லாத்தையுமே அவர் பேர்ல எழுதிட்டு இருக்கீங்க. அவர் கேமராமேன் மைக் எடுத்துட்டு வரல, அதுக்கு அவர் தான் காரணம் போல இருக்கு.
ஆமா, நேரு தான் காரணம்.
இது அவர்தான்
இந்தியாவோட முதல் பிரதமர் யாரு? அவர் நினைச்சிருந்தா ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்கலாம்.
எது மைக்கு கரெக்டா எடுத்துட்டு வரணும்டா.
பட் இல்ல, பெட்ரோல் விலையை எனக்கு பின்னாடி வந்த எந்த பிரதமரும் ஏத்தக்கூடாதுன்னு அத பண்ணல அவரு.
சரி, எல்லாத்துக்குமே அவரை சொல்றீங்களா? அப்ப பின்னாடி வர பிரதமர்ல என்னதான் பண்ணுவாங்க?
அவங்க எல்லாம் பண்ணக்கூடாதுங்கிற மாதிரிதான் இவங்க பேசுறாங்க. ஓகே.
இதெல்லாம் நாங்க புதிய இந்தியால பாத்துக்கிறோம்டா.
ஆமா, புதிய இந்தியால என்னென்ன நடக்க போகுதுன்னு தெரியல. அப்படியே கர்நாடகாவுக்கு வந்தோம்னா, கர்நாடகால சட்டமன்ற கூட்டத்தொடர் திங்கட்கிழமையில இருந்து ஆரம்பிக்குது. 23ஆம் தேதி வரையும் நடக்குது. அதனால வந்து சட்டமன்றத்தை சுத்தி உள்ள இடத்துக்குலாம் 144 தடை போட்டிருக்காங்களாம். ஏன்னா பல்வேறு அமைப்புகளும் பல கோரிக்கைகளோட சட்டமன்றத்தை நோக்கி வர்றதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓஹோ.
ஸோ அதை தடுக்கிறதுக்காக தடை போடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி புதுச்சேரியிலையும் ஒரு விஷயத்துக்கு தடை போட்டிருக்காங்க.
ஆமா,
உங்களுக்கு ஆனா அது ரொம்ப பிடிக்கும் போலயே.
அது மேட்ச் ஆயிருச்சு அன்னைக்கு நியூஸோட. என்னன்னா, புதுச்சேரியில அந்த பஞ்சு மிட்டாய் விற்கிறாங்க இல்லையா, அந்த பஞ்சு மிட்டாயில யூஸ் பண்ற அந்த ரசாயன கலர்ஸ் இருக்குல்ல, கலர்ஸ் வந்து கொஞ்சம் ஆபத்தான கலர்ஸா இருக்கு.
ம். ம்.
அது வந்து உட்கொண்டோம்னா பின்விளைவுகள் வந்து உடல்ல வந்து ஏற்படும்.
ஓகே.
அதனால வந்து அதை வந்து தற்காலிகமா நாங்க தடை விதிக்கிறோம்னு சொல்லிட்டு புதுச்சேரி அரசு வந்து சொல்லியிருக்காங்க.
ஓகே.
ஒருத்தர் வந்து பஞ்சு மிட்டாய் விற்கணும்னா அதை எடுத்துட்டு போய் டெஸ்டிங்க்கு அரசு கிட்ட கொடுத்து அவங்க ஒப்புதல் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் பஞ்சு மிட்டாய் விற்க அனுமதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு புதுச்சேரியில சொல்லியிருக்காங்க. இங்க சென்னையிலுமே வந்து மெரினா பீச்ல வந்து விற்கிற அந்த பஞ்சு மிட்டாயெல்லாம் வந்து ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டுக்கிட்டு இருக்கான்.
ஓகே. அதே மாதிரி இந்த கோவால கோபி மஞ்சூரியன்லேயே கலர் சேர்க்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் தடை பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கலர் ஆட் பண்றது, சில்லி சிக்கன், கோபி மஞ்சூரியன் எல்லாத்துலயும் ஆட் பண்றாங்க. நம்மளுமே வீட்டுல சில யூஸ் பண்ணீங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் நிறுத்திக்கிறது நல்லது.
நிறுத்திக்கிறது நல்லது.
கேளம்பாக்கம் கேள்விப்பட்டிருப்பீங்க, கீழ்ப்பாக்கம் கேள்விப்பட்டிருப்பீங்க, கிளாம்பாக்கம் தான் இப்போ சமீப காலமா கேள்விப்பட்டுட்டு இருக்கோம்.
ஆமா,
என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்க அங்க கிளாம்பாக்கத்துல. ஒரு பேருந்து நிலையத்தை கட்டி வச்சிருக்காங்க. அங்க நான் இதுவரையும் போகல, நீங்க போயிருக்கீங்களா?
நான் போனேன். பேருந்து நிலையம் தான் நல்லாதான் இருக்கு. ஆனா பேருந்து நிலையத்துக்கு போறதுதான் வந்து ரொம்ப நல்லாவே இல்லை.
ஆமா, ரொம்ப நல்லாவே இல்லை. நேத்தும் மக்கள் வந்து அவதிப்பட்டிருக்காங்க. நேத்து மாலையில இருந்தே நிறைய மக்கள் வந்து, ஏன்னா வீக்கெண்ட்னால ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிருக்காங்க. திருச்சி, சேலம் இந்த மாதிரியான இடங்களுக்கு போற பேருந்துகள்லாம் வந்து விடிய விடிய காத்திருந்திருக்காங்க, வரவே இல்லை.
ம்.
ஒரு 3 மணி வரையுமே சரியான பேருந்துகளே இல்லை.
ஒரு கட்டத்துல அங்க போன மக்கள்லாம் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஓட்டுநரோட நடத்துனரோட எல்லாம் சண்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் போலீஸ் வந்திருக்காங்க. பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுன்னு போலீஸோடயும் வாக்குவாதம் நடந்திருக்கு.
ம்.
ஒரு பஸ்ஸுமே இல்லை. திருச்சிக்கெல்லாம் கோயம்பேடுல இருந்து 20 நிமிஷத்துக்கு ஒரு பஸ் இருக்கும், இங்க வந்து பஸ்ஸே இல்லை அப்படின்லாம் சண்டை போட்டுட்டு ஒரு கட்டத்துக்கு மேல ரொம்ப விரக்தியாகி திருச்சி ஹைவேல வந்து உட்கார்ந்துருக்காங்க.
பஸ் இருக்கும். ம்.
சாலை மறியலுமே பண்ணியிருக்காங்க. ரொம்ப அப்செட் ஆயிருக்காங்க அந்த இடத்துல மக்கள். இந்த விஷயத்துல திமுக அரசு மேல மிகப்பெரிய ஒரு அதிருப்தி தான் இருக்கு மக்கள் கிட்ட. அதுக்கப்புறம் போலீஸ் பேசி எல்லாம் கூட்டிட்டு வந்து 3 மணிக்கு மேல பேருந்துகள்லாம் வந்து அனுப்பிச்சு விட்டுருக்காங்க.
இல்ல பேருந்து நிலையம் தானே மாத்துனாங்க, பஸ் அதே தானே, ஏன் வரல?
ம். பஸ் எங்க போச்சுன்னே தெரியல. ஒரு பஸ் என்னன்னா உடஞ்சு உள்ள போகுது. இன்னொரு பக்கம் போக்குவரத்து துறை தொழிலாளர்கள் வந்து போராடிட்டே இருக்காங்க.
இருக்காங்க.
அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த உரிய உரிமைக்காக போராடிட்டு இருக்காங்க.
ம்.
இப்படி போக்குவரத்து துறைக்குள்ள ஏகப்பட்ட குளறுபடியில இந்த கிளாம்பாக்கத்துல வேற ஒரு பிரச்சனை. இதுல வேற அவங்க திமுகல இருந்து என்ன சொல்றாங்க, சில பேர் இந்த திமுக ஐடி விங்ல எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க, ஊருக்கு போறீங்கன்னு தெரியும்ல, முன்னாடியே புக் பண்ணிக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
பல பேர் அவசரமா போக வேண்டியது இருக்கும். இன்னொன்னு புக் பண்ணி போகணும்னா இப்போ எல்லாருமே புக் பண்ணி போறதுன்னுலாம் சொல்ல முடியாது.
ம்.
அடித்தட்டு மக்கள்னா அங்க போய் ஏறி போலாங்கிற ஒரு இதுலதான் போவாங்க. இன்னொரு விஷயம், இப்போ புக் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, 9 மணி பஸ்ஸுக்கு புக் பண்ணிட்டோம்.
ஆ. சரி.
ஒருத்தர் வந்து இங்க இதுல இருந்து கிளம்புறாரு, பாரிஸ்ல இருந்து 6 மணிக்கு கிளம்புறாருன்னா போயிட முடியுமா கிளாம்பாக்கத்துக்கு?
9 மணி நேரம்.
அது
மதுரைக்கு போனா 9 மணி நேரம் முதல்ல 12 மணி நேரம் மொத்த டிராவல் டைம் ஆகும்.
போயிட்டு இருக்கு. இப்படி இருக்கு. இதுல வந்து ஆனா இந்த திட்டத்தை வந்து அந்த இடத்தெல்லாம் சூஸ் பண்ணது அதிமுக கவர்மெண்ட்லயே நடந்த ஒரு விஷயம்.
ம்.
ஆனா இப்போ வந்து சரியான திட்டமிடல் இல்லாம தான் போயிட்டு இருக்கு.
கொஞ்சம் யோசிச்சு பண்ணியிருக்கலாம். இல்ல புக் பண்ணாம புக் பண்ணிட்டு போயிருக்கலாம்னு சொல்றாங்க.
ம். ம்.
அப்படி பார்த்தா எதுக்கு கவர்மெண்ட் வந்து புக்கிங் இல்லாத பஸ்ஸஸ் எல்லாம் விடுறாங்க?
பஸ் விடுறாங்க.
அப்படி ஒரு கேள்வி நீங்க உங்க அரசாங்கத்தை பார்த்தா வந்து கேட்கலாம் அப்படின்றத தெரிஞ்சுட்டு ஒரே ஒரு வசதியை மட்டும் கிளாம்பாக்கத்துல செஞ்சு கொடுத்துடலாம் அரசு.
ம்.
ஏன்னா பஸ் வரலன்னா எல்லாரும் படுத்து வசதியா தூங்குறதுக்கான ஏற்பாடையும் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா தூங்கி காலைல ஏஞ்சி போவாங்க மக்கள்.
அதுக்கும் கல்லா கட்டிடுவாங்க. நீங்க வேற. சரி, இந்த ஆம்னி பேருந்துகள்லாம் சென்னைக்குள்ள வரலாம்னு சொல்லியிருக்காங்களாமே.
ஆமா, சென்னைக்குள்ள வரலான்னா அது எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போதைக்கு கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் வந்து காலி ஆயிருச்சு.
ம். ம். ஆமா.
அதை சுத்தி நிறைய பிரைவேட் பஸ்ஸஸ் உடைய அந்த ஆபீசஸ், அந்த பணிமனைகள் இருக்கும் தெரியுமா?
ஆமா.
அந்த பணிமனைகள்ல நீங்க வந்து பயணிகளை வந்து தற்காலிகமா ஏத்திக்கலாம்.
ஓகே.
முடிச்சூர்ல வந்து பிரைவேட் பஸ்ஸஸ்க்காக அந்த பஸ்ஸை நிறுத்துறதுக்காக ஒரு பணிமனை பெரிய அளவுல வந்து கட்டிட்டு இருக்காங்க. அது மே மாசத்துக்குள்ள முடிஞ்சிடும்னு சொல்றாங்க.
ம். ம்.
ஸோ அது கட்டுற வரைக்கும் இந்த ஏற்பாடு பண்ணிக்கலாம். இன்னும் கோயம்பேட்டுல உங்க பணிமனையில பஸ் ஏத்தி பயணிகளை ஏத்திக்கலாம். அப்படி இல்லாட்டி போரூர் டோல்கேட்டு, அப்புறம் சூரப்பட்டு டோல்கேட்டு, இந்த டோல்கேட் வழியா வந்து நீங்க பயணிகளை ஏத்திக்கலாம்.
ம்.
ஆனா இதை வந்து நீங்க ஆப்புக்குள்ள வந்து நீங்க கொண்டு வரக்கூடாது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க.
ஓ! ஓஹோ!
ஸோ அந்த முடிச்சூர் பஸ் ஸ்டாண்ட் ரெடி பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த பஸ் அங்க இருந்து தான் நீங்க இயக்கணும்.
ம். முடிச்சூர் பஸ் ஸ்டாண்ட் ரெடி பண்ணா ஒருவேளை டிசம்பர் தண்ணி வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவாங்க?
அப்ப கிளாம்பாக்கமே அந்த நிலைமை தானப்பா.
அதுதான் பார்ப்போம் டிசம்பர்ல இன்னும் என்னென்ன நடக்க போதோ.
கோவை கார் குண்டுவெடிப்பு சம்பவம் நடந்துச்சுல அருண், அது ரிலேட்டடா வந்து என்ஐஏ சோதனை நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டுல.
ஓகே
8 மாவட்டங்கள்ல, சென்னை, கோவை, மதுரை உள்ளிட்ட ஒரு 8 மாவட்டங்கள்ல 27 இடங்கள்ல வந்து சோதனை நடந்துகிட்டு இருக்கு.
ஓகே, என்னையும் இடிக்கும் ஐடிக்கும் டஃப் கொடுத்து பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, நடிகர் விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சிருந்தார்ல, தமிழக வெற்றி கழகம், அது வந்து இங்கிலீஷ்ல டிவிகே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமா.
ஏற்கனவே நாங்க ஒரு டிவிகே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வேல்முருகன், தமிழக வாழ்வுரிமை கட்சியோட தலைவர், அவர் வந்து சொல்லிட்டே இருந்தார்.
ஓ, கட்சி.
ஃபர்ஸ்ட்ல இருந்தே சொன்னாரு, இவங்க வந்து வேற பேர் மாத்திக்கணும், நாங்க வந்து இது ஒத்துக்க மாட்டோம் அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. இப்போ வந்து நாங்க சட்ட ரீதியாவே இதை போறோம், தேர்தல் ஆணையத்தை அணுக போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா கன்ஃபியூஷன் நிறைய வரும் டிவிகே அப்படிங்கிறது. அதனால ஒரு விஜய் வந்து டிவிகே விஜய் இல்லைன்னா டிவிகே பிராக்கெட்ல வி இந்த மாதிரி ஏதாவது போட்டாவது அவர் கட்சி பேர் வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
டிவிகே பிராக்கெட்ல வி கட்சியை தொடங்கி இருக்கிறார் விஜய், நான் சொல்ல முடியும். என்ன?
இல்ல இப்ப நிறைய கட்சிகள் அந்த மாதிரி இருக்குல்ல. இப்ப சரத்பவார் கூட ஒரு பேர் கொடுத்திருக்காங்க, தேசியவாத காங்கிரஸ் சரத் சந்திர பவார்னு. அந்த மாதிரி ஏதாவது மாத்திக்கங்கிறாரு.
ஓஹோ, அதாவது ஒரு பேரை நான் அறிவிச்சது ஒரு குத்தமா?
ஓகே, இதுக்கப்புறம்
ஸ்டார்டிங்ல இருந்து இக்கு இல்ல, அது இல்ல, இது இல்லைன்னு பேர் வைக்கவே விட மாட்டாங்களே அப்படின்னு இருக்காங்க.
பேர் வைக்கும் போதே இவ்வளவு பிரச்சனை வருதே அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு டிவிகேக்கு.
ஆமா.
தமிழ்நாடு பாஜகவோட மாநில தலைவர் அண்ணாமலை ஒரு பாத யாத்திரை வந்து ஆரம்பிச்சாரு. போன வருஷம் ஜூலைல ஆரம்பிச்சாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
அது அப்படியே போய் போய் அங்கங்க பிரேக் விட்டு பிரேக் விட்டு பாத யாத்திரையோட பிரேக் தான் அதிகமா இருந்தது.
ஆமா.
இப்போ வந்து நேத்து வந்து திருத்தணிக்குள்ள வந்திருக்காரு. திருத்தணியில என்ன பஞ்சாயத்து பண்ணியிருக்காருன்னா, எப்பயும் வந்து மயில் காவடி எல்லாம் எடுத்துட்டு போவாங்க முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு. இவர் வந்து காலையில 11 மணிக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த அரக்கோணம் சாலையில பர்மிஷனே வாங்கலன்னு தான் அந்த பகுதி மக்கள் சொல்றாங்க. அங்க பர்மிஷனை மீறி தான் அவர் வந்திருக்காரு. 11 மணிக்கு அங்க வந்து வரதா சொல்லிட்டு 12:30 மணிக்கு வந்திருக்காரு. இதனால அந்த மயில் காவடியே கேன்சல் ஆயிருக்கு. நேத்து முருகனுக்கு எடுத்துட்டு போக வேண்டிய காவடி போய் சேரல அப்படின்னு அந்த பகுதியில ஒரு பரபரப்பாயிருக்கு.
ஏன்னா இப்படி இந்து மதத்துக்கு எதிராக நடந்துக்கலாமா அண்ணாமலை? என்ன தவறா இல்ல?
ஆமா.
என்ன அது
என்ன இல்ல, எப்பவும் இந்து அறநிலையத்துறைக்கு எதிராக முதலாதான் வந்து நிப்பாரு. இப்ப இவராலே இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்திருக்கு.
பிரச்சனை வந்துட்டு இருக்கு.
இது மட்டும் இல்லாம அங்க பேனர்ஸ் எல்லாம் வந்து உயர்நீதிமன்றம் பேனர்லாம் வைக்காதீங்க, மக்களுக்கு இடையூறு ஏற்படுத்துற வகையிலன்னு சொல்லியிருக்காங்க. எல்லா இடத்துலயும் அங்கேயும் பேனர் வச்சிருக்காங்க. மீஞ்சூர் பகுதியில இருந்து நம்ம இம்பர்ஃபெக்ட் ஷோக்கு வந்து சில மெயில் வந்திருந்தது, சில வாட்ஸ்அப்லையும் போட்டோஸ்லாம் வந்திருந்தது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இங்க அரசு அனுமதியே கொடுக்காதீங்க, இவங்க அனுமதிலாம் வாங்காம கடைகளை சுத்தி பேனர் வச்சிருக்காங்க, ஆபத்தான முறையிலையும் இருக்கு, கடைகளுக்கு போறதும் கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம மக்கள் நிறைய பேர் நம்ம வியூவர்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ வந்து இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
அதாவது விமர்சனம் சொல்றது, ஏதாவது பிரச்சனை பண்றது மட்டுமே வேலைன்னு வச்சுக்கிறது. அதை வந்து நம்ம வந்து அந்த பிரச்சனையெல்லாம் பண்ணக்கூடாது, விமர்சனத்தை வந்து நம்ம செய்யாம இருக்கணும் அப்படிலாம் யோசிக்கிறது இல்லை போல இருக்கு.
ம் ம் ஆமா,
நாளைக்கு சென்னைக்கு வர நட்டா வந்து அந்த என் மண் என் மக்கள் அந்த யாத்திரையில வந்து அவரும் சேர்ந்து நடக்கிறதா இருந்துச்சு.
ம். ம்.
ஆனா தமிழ்நாடு காவல்துறை வந்து அதுக்கு அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஏன் தேசிய தலைவர் சென்னையில நடக்கக்கூடாதுன்ட்டாங்களா?
ஆமா, நீங்க தேர்தல் நேரத்துல நீங்க யாத்திரை போனீங்கன்னா என்னென்ன பண்ணுவீங்கன்னு எங்களுக்கு தெரியும். அது நிறைய எக்ஸாம்பிள்ஸ் நாங்க வடக்குல பாத்துட்டோம்.
ஓகே.
அதனால வந்து சட்ட ஒழுங்கை காரணம் காட்டி வந்து மறுக்கப்பட்டதா நமக்கு வந்து தகவல் வந்திருக்கு.
எங்க ஐபிஎஸ் தலைமையில நடக்கிற ஒரு முன்னாள் ஐபிஎஸ் தலைமையில நடக்குது, அவரு சட்டம் ஒழுங்குக்கு எப்படி பிரச்சனை?
இல்ல, அவர் தான் பிரச்சனைன்றாங்க எல்லாரும்.
ஆமா, பேனர்லாம் வைக்கிறாருல மறைச்சு.
அதனால சோ சாயந்தரம் நடக்கிற பொதுக்கூட்டத்துல மட்டும் வந்து பங்கேற்கிறாரா ஜே.பி நட்டா.
ம். ஓஹோ. இன்னொரு விஷயம் வந்து இவங்க பாஜக அலுவலகத்துக்கு வேற ஏதோ சீல் வச்சிருக்கதா கேள்விப்பட்டனே.
ஆமா, அதாவது ஒரு பக்கம் திருத்தணில வந்து காவடிக்கு வந்து இடையூறு பண்ணாங்களா, இங்க வந்து சென்னையில மயிலாப்பூர் இங்க வந்து கபாலீஸ்வரருக்கே வந்து இடையூறு பண்ணியிருக்காங்க.
ம். யாருக்கு இடையூறு பண்றாங்க? ஓஹோ, என்ன பண்ணாங்க?
இந்து சமய அறநிலையத்துறை எப்படி இயங்கணும் அப்படிலாம் நிறைய குற்றச்சாட்டை சொல்றாங்க. அந்த துறையே இருக்கக்கூடாது அப்படிலாம் சொல்றாங்க.
ம்.
ஆனா இவங்க பண்ண வேலையை பார்த்தோன்னா மயிலாப்பூர்ல இருக்கிற இந்து சமய அறநிலையத்துறையோட கட்டணம் இருக்கு.
ம்.
அதுல வந்து நிறைய கடைகள் வணிக நிறுவனங்களுக்கு வாடகைக்கு விட்டுருக்காங்க. அதன் மூலமா கோயிலுக்கு வருமானம் வருது. இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஐயா நாங்க இங்க ஒரு கடை ஆரம்பிக்க போறோம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு கடையை மட்டும் அங்க வாடகைக்கு எடுத்து அந்த இடத்துல வந்து தேர்தல் அலுவலகத்தை வந்து செட் பண்ணியிருக்காங்க பாஜக நிர்வாகிகள்.
ஓகே. ஓ,
ஓ, வணிக நிறுவனம்னு சொல்லிட்டு நீங்க வந்து கோயிலோட இடத்துல வந்து அரசியல் பண்றீங்களா?
வணிக நிறுவனம் தானோ? ஒருவேளை பாஜக
அது தப்பா புரிஞ்சுக்கிட்டோமா நம்ம?
புரிஞ்சு அவரு தப்பா நம்ம புரிஞ்சுக்கிட்டோமா இல்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னு தெரியல.
தெரியல. சோ சீல் வச்சிருக்காங்க.
ஆனா வந்து இப்ப சீல் வச்சிருக்காங்க.
எனக்கு என்ன டவுட்னா, அது வச்சதா வச்சாங்க தேர்தல் அலுவலகத்தை, எதுக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல போய் மறைவா வச்சாங்கன்னு எனக்கு தெரியல.
ம். ம்.
அதான் சீல் வச்சிருக்காங்க.
திரைமறைவுல அண்ணாமலையும் எதுவும் பண்றாரா? அந்த மோடி வந்து பல பிளான்ஸ் பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னார்ல, மறைஞ்சிருந்து தேர்தலுக்காக பிளான் பண்றாரான்னு தெரியல.
அந்த மாதிரி எதுவும் வந்து மறைஞ்சிருந்து பிளான் பண்றாங்கன்னு தெரியல.
இன்னொரு விஷயம் வந்து நாளைக்கு நட்டா வர்றதுனால நேரம் கேட்டிருக்காராம் ஓபிஎஸ். எப்பவும் போல நேரம் கேட்டிருக்காரு, கொடுத்தாங்கன்னா நேரம் அங்க இருந்து யாரு டெல்லியில இருந்து வந்தாலும் ஒருவேளை ராகுல் காந்தி வரும்போது ஐயோ கேட்டுருமான்னு துடிப்பாரா என்னன்னு தெரியல.
ஆமா, யாரு வந்தாலும் நேரம் கட்டுறது தெரியல.
அதனால வந்து கேட்டிருக்காராம். இன்னொரு விஷயம் என்ன சொல்றாரு, 4.5 ஆண்டுகளாக பாஜக ஆதரவுலதான் அதிமுக ஆட்சி நடந்தது, அதனாலதான் எடப்பாடி வந்து முதல்வராகவே இருந்தாரு. இப்போ கூட சமீபத்துல கூப்பிட்டு பக்கத்துல ரைட்லயே உட்கார வச்சிருந்தாரு பிரதமர் மோடி. அதெல்லாம் கூட நினைச்சு பார்க்காம துரோகம் பண்ணிட்டாரு.
உட்கார வச்சதுக்காக எல்லாம் வந்து கூட்டணி வைக்க முடியுமாங்க? என்ன இது?
அதுதான் வந்து
4.5 வருஷம் வந்து பாஜக ஆதரவுலதான் நடந்துச்சுன்னு இவர் சொல்றதே வந்து அவர் வந்து யோசிக்கணும்.
ம்.
ஏன்னா நம்மளும் அந்த ஆட்சியில தான் இருந்தோம். அதிமுகன்னு ஒரு கட்சிக்கு இறையாண்மைன்னு ஒண்ணு இருக்கு, அதெல்லாம் இல்லாம அப்படின்னு அவரு நினைக்கணும் கிடையாது.
ம். இருக்கா நினைக்கணும். அவருதான்
ஆனா பாஜக ஆதரவுலதான் எங்க ஆட்சி நடந்துச்சுன்றாரு. இதெல்லாம் வந்து அதிமுக காரங்களே ஏத்துப்பாங்களான்னு தெரியல.
சொல்லி இன்னும் எத்தனை உண்மைகள் வெளியே வரப்போகுதுன்னு தெரியல. இன்னொரு விஷயம் வந்து பாகிஸ்தான் தேர்தல், நம்ம அதை பத்தி சொல்லியிருந்தோம். பல கலவரங்கள் குண்டுவெடிப்புகளுக்கு நடுவுல நடந்துச்சுன்னு. அங்க வந்து இப்ப இம்ரான் கான் சிறையில இருக்காரு, முன்னாள் பிரதமர். அவரோட கட்சி பிடிஐ, அந்த கட்சிக்கு வந்து தடை விதிச்சிருந்தாங்க. நீங்க அந்த சின்னத்திலேயோ அதுலயோ இந்த தேர்தலில் போட்டியிடக்கூடாது, நிறைய ஊழல் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தடை விதிச்சிருந்தாங்க. ஸோ அதனால அவரோட ஆதரவாளர்கள் தனித்து தான் போட்டிட்டாங்க.
ம்.
இன்னும் முழுமையா வந்து 266 தொகுதிகளுக்கும் முடிவு வந்து வரல. ஆனா வந்து நிறைய 99 சுயேட்சைகள் வந்து ஜெயிச்சிருக்காங்க.
ஜெயிச்சிருக்காங்க.
இவங்க எல்லாருமே இம்ரான் கான் கட்சியோட ஆதரவாளர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் நவாஸ் ஷெரீஃபோட கட்சி வந்து அவங்க ஒரு 71 இடத்துல ஜெயிச்சிருக்காங்க.
ம். ம்.
இன்னொன்னு PPP, peoples Pakistan people party, இவங்க ஒரு 53 இடத்துல ஜெயிச்சிருக்காங்க. ஸோ யாருக்குமே பெரும்பான்மை கிடைக்கல அப்படிங்கிறதுனால
ம். ஆனா வந்து நவாஸ் ஷெரீப் வந்து கொண்டாடி இருக்காராம், அது தனிப்பெரும் இடங்களை வென்ற கட்சி அப்படின்னு சொல்லிட்டு
ஆமா அப்படின்னு அவர் கொண்டாடுறாரு. இவர் ஏஐல வந்து, ஏன்னா சிறையில இருக்காருல்ல, அதனால இவர் ஏஐல வந்து டெக்னாலஜி வச்சு இவர் பேசுற மாதிரி நம்ம தான் ஜெயிச்சிட்டோம்னு பேசிட்டு இருக்காங்க.
ம். ஆமா. ம். ஓகே.
பட் 3 பேர் இந்த மாதிரி தனித்தனியா இருக்காங்க. யார் யாரோட சேர போறாங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ம். பார்ப்போம். இன் 2026 நான் தளபதி பேசுறேன்.
ஹலோ, நானும் தளபதி தான் பேசுறேன் அப்படின்றாங்களாம்.
ஓ my God. சம்பளம் மாசத்துக்கு ஒரு டைம் வரும்னு எல்லாத்துக்கும் தெரியும்.
ஆனா செலவு எப்போ வரும் எப்படி வரும்னு யாருக்கும் தெரியாது.
கடைசியில ஜாதி சர்டிபிகேட்ல இருந்து டிகிரி சர்டிபிகேட் வரையும் எல்லாமே பொய்யா கோபால்?
யார கேக்குறாங்க?
யாருக்கு ஏன் அவனை அடிக்கிறீங்க?
இந்தியா கூட்டணியில் இருக்கும் கட்சி தலைவர்கள் அனைவருக்கும் பாரத ரத்னா விருது கொடுத்தால் அவங்களும் பாஜக கூட்டணியில சேர்ந்துருவாங்களான்னு கேக்குறான்பா.
சரி, பாரத ரத்னாவுடைய நிலைமை அப்படி ஆகி போச்சு.
இதோ வந்துட்டேன்.
வருண், விருது கொடுத்தாங்கன்னா யாரை கொடுத்துருவோம்?
யாருக்கு கொடுக்கலாம்? நேத்து நைட்டு கிளாம்பாக்கத்துல மக்கள் அவதிப்பட்டிருக்காங்க.
ஆமா, இப்ப எல்லாம் அது ஆரம்பிச்சதுல இருந்து அவதிப்பட்டுட்டு தான் இருக்காங்க.
இன்னும் என்னென்ன பட போறாங்கன்னு தெரியல.
இன்னும் அது வந்து பிரச்சனை தீர்ந்த பாடு கிடையாது. ஒரு பக்கம் வந்து பஸ் ஓட்டைக்குள்ள இருந்து பேசஞ்சர்ஸ் எல்லாம் டைரக்டா படிக்கட்டு வழியா இறங்காம ஓட்டை வழியாவே இறங்கிட்டு இருக்காங்க, பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா, அந்த வசதியெல்லாம் வேற பண்ணிட்டு இருக்காங்க பஸ்ல. போக்குவரத்து தொழிலாளர்களும் போராடிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பஸ்ஸுனாலே பிரச்சனையா இருக்குல்ல டிஎம்கே கவர்மெண்ட்டுக்கு.
ஆமா.
ஸோ அதனால பஸ்ஸுல கண்டம் அப்படிங்கிற விருதை ஸ்டாலின் கொடுத்துடலாமா?
கொடுத்துருவோம். சிறப்பு.
கொடுத்துட்டு கிளம்பிடுவோமா?
கிளம்பிடுவோம்.
மறக்காம அந்த சர்வேல வந்து கலந்துக்கங்க. நன்றி.
நன்றி, வணக்கம்.
இந்தியாவின் நம்பர் 1 டாக்ஸியான ஃபாஸ்ட் ட்ராக் டாக்ஸி உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் தர காத்துக்கிட்டு இருக்கு. இப்பவே ஃபாஸ்ட் ட்ராக் ஆப்பை டவுன்லோட் செய்து டாக்ஸில பயணம் செய்யறவங்களுக்கு ரூபாய் 50 தள்ளுபடி. மிஸ் பண்ணிடாதீங்க.
உலகம் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு. நம்ம அப்டேட் ஆகலைன்னா, நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா காணாம போயிடுவோம். அரசியல், சினிமா, முதலீடு, ஆன்மீகம், விவசாயம் உள்ளிட்ட அனைத்தையும் விரல் நுனியில தெரிஞ்சுக்க விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. விகடன் டிஜிட்டல் இதழ்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நன்றி.